மாமல்லபுரம் அடுத்த வடகடம்பாடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. திருக்கழுக்குன்றம் தாசில்தார் வாசுதேவன் பெறப்படும் மனுக்களை ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் வடகடம்பாடி மற்றும் எடையூர் ஊராட்சியில் உள்ள மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வடகடம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் பரசுராமன் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் கலைஞர் காப்பீட்டுத் திட்டம், மாற்றுத்திறனாளிகள் துறை, கால்நடை, வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்ட பதினாறு துறைகள் மூலம் பொதுமக்கள் துறை சார்ந்த சேவைகளை பெற அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. முகாமில் மகளிர் உரிமை தொகை கோரியும் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, மின் இணைப்பு, புதிய ரேஷன் கார்டு, மருத்துவ காப்பீடு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளின் சார்பில் முகாம் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. இம்முகாமினை திருக்கழுக்குன்றம் தாசில்தார் வாசுதேவன், சர்வேயர் டேவிட், மாமல்லபுரம் வருவாய் ஆய்வாளர் புஷ்பராஜ் ஆகியோர் ஆய்வு செய்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கினர். தொடர்ந்து பொதுமக்கள் செல்ல பாதை வேண்டி ஊராட்சி மன்ற தலைவர் பரசுராமன் தாசில்தாரிடம் கோரிக்கை வைத்த நிலையில் அந்த இடத்தினை தாசில்தார் வாசுதேவன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.